குறைந்த செலவில் இரத்த சர்க்கரையை அளவிடும் கருவி சென்னை ஐஐடி உருவாக்கம். சர்க்கரை நோயாளிகளுக்கு உதவும் வகையில் குறைந்த செலவிலான இரத்த சர்க்கரை அளவிடும் கருவியை சென்னை ஐஐடி ஆய்வாளர்கள் உருவாக்கியுள்ளனர். சென்னை ஐஐடியின் மின்னணு பொருள்கள் மற்றும் மெல்லிய பட ஆய்வகத்தின் பரசுராமன் சாமிநாதன் தலைமையிலான ஆய்வாளர்கள் இந்த சாதனத்தை உருவாக்கி காப்புரிமை பெற்றுள்ளனர். இதுகுறித்து சென்னை ஐஐடி வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், இந்திய மருத்துவ ஆராய்ச்சி கவுன்சில் நீரிழிவு நோய் குறித்து 2023ஆம் ஆண்டில் வெளியிட்ட ஆய்வின்படி நாட்டில் 10.1 கோடி பேர் சர்க்கரை நோயால் பாதிக்கப்பட்டுள்ளனர் என்பது தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் இரத்தத்தின் சர்க்கரை அளவை கண்டறிய பயன்படுத்தப்படும் பயன்பாட்டில் உள்ள இரத்த சர்க்கரை கண்காணிப்பு கருவி சில வரையறைகளுடன் அதிக செலவு கொண்டதாகவும் உள்ளது. இதன் மூலம் எடுக்கப்படும் இரத்த மாதிரியிலிருந்து சர்க்கரை அளவை அறிந்து கொள்வதற்கு நவீன கைபேசிகள் அல்லது அளவீடுகளை வெளியிடும் திரைகள் கொண்ட சாதனங்களையும் சார்ந்திருக்க வேண்டிய நிலையுள்ளது. தற்போது உருவாக்கியுள்ள கருவி குறைந்த செலவில் நீண்ட காலத்திற்கு பயன்படுத்தும் வகையில் மேம்பாடு மற்றும் துல்லியம், நம்பகத்தன்மையின் தரநிலைகளை உறுதி செய்யப்பட்டுள்ளன. சென்னை ஐஐடியின் இந்த புதிய கருவி ஒவ்வொரு முறையும் இரத்த மாதிரியை சேகரிப்பதற்கு மாறாக அந்தந்த நேர இரத்த சர்க்கரை அளவை கண்டறிவதற்கு உதவுகிறது. இந்த புதிய சாதனம் இரத்த மாதிரியை சேகரித்த பின்னர் மறுபடியும் பயன்படக்கூடிய வகையிலும் குறைந்த சக்தி கொண்ட காட்சி திரைகளையும் ஒருமுறை மட்டுமே பயன்படுத்தக்கூடிய நுண்ணிய ஊசிகளை தொலை உணர்வு அமைப்பையும் கொண்டுள்ளது. உள்நாட்டில் உருவாக்கப்பட்டுள்ளது. மேலும் மருத்துவ தொழில்நுட்பத்தில் இறக்குமதி செய்யப்பட்ட சாதனங்களை சார்ந்திருப்பதை இந்த புதிய சாதனம் குறைக்கிறது என அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.